ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காளவாசல் கிட்ட இருக்க பிக் பஸார் பக்கத்தில் வி கிரன்ச்சுன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு போக ஒரு ஒரு தரமான ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். ரொம்ப அழகாகவே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க்குலேருந்து நிறைய கேம்ஸ் ஃபுல்லாமே இவங்க வச்சுருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே விளையாடுற மாதிரி நிறைய கேம்ஸ் ஐட்டம் எல்லாமே நம்மளோட டேபிளில் இருக்கும். ஸோ ஒர்த்தபிள் பிளேஸ்ன்னு சொல்லலாம். அந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. நான் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள்.
அதாவது இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் வந்து காளவாசலில் வந்து we crunch அப்படின்னு சொல்லி ஒரு ஷாப்புக்கு நான் முத தடவை வந்திருக்கேன். ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணாங்க. ஸோ அதனால் அது வந்து மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தரை. ஃப்ரெண்டு கூட வந்திருக்கேன். உள்ளே பார்த்ததும் இந்த இன்டீரியர்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஏதோ ஒரு ஃபாரின் லுக்குக்குள்ளே போன மாதிரி ஒரு ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. சரி, இப்போ உள்ளே போய் என்டர் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா கையில் உட்காந்து ஹோட்டல்னு சொல்லிட்டு கேம் விளாட்றேன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் இருக்குதுங்க அங்கே வந்து பாருங்க. ஏனுங்க நம்ம சாப்பிட்டுட்டே ஜாலியாக கேம் விளாட்லாம். அங்கே டபிள்யூ டபிள்யூ நம்மளுக்கு பிடிச்ச நைன்டிஸோட மிகப்பெரிய ஃபேவரட். இங்கே கட்டு, இங்கே நைன்டிஸோட மிகப்பெரிய ஃபேவரட் வந்து டபிள்யூ டபிள்யூ இருக்குது. ஸோ அதிலேயே விளாண்டுட்டு ஜாலியாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கும்ல. சரி, ஃபுல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் ஃபுல் வீடியோ நம்ம போகிறோம். என்ன வந்து மேட்ரு அப்படின்னா, ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கூட இருக்கும். இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க, கேம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொருட டேபிள்லையும் பயங்கரமாக கேம்ஸ் வச்சுருக்காங்க. சாங்ஸ் ஒரு பக்கம் ஓடுது, வைப்பாக இருக்குது. நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க. இந்த அதை போக இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஏசி அது இதுன்னு வச்சுருக்காங்க. ரேட்டு கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். மெனு கார்டை பார்த்துட்டு செம்ம ஷாக் ஆகிட்டேன் நான். யாருங்க காம்போ ஆஃபர்லாம் அள்ளி விட்டுட்டாங்க. ஒன் நைன்ட்டி தான். Chicken party burger, chicken sandwich, French fry, Pepsi, Coke இல்லைன்னா செவன் அப்பு, இது எல்லாமே சேர்த்து ஒன் நைன்ட்டிக்கு தான் தராங்க. இங்க பாருங்க, வேறு லெவலு காம்போ ஆஃபர்லாம். Last final four four forty தான். ஒரு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீமு, வெண்ணிலா, ஃபேமிலி ஃபீஸ்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். எயிட் செவன்ட்டி, நைன் செவன்ட்டி. பரவாயில்ல, ஒர்த்து என்ன. இப்போதான் நாங்கள் போடுறத பார்த்து மேலே போட்டு போகிறாங்க. நல்லா இருந்துச்சு இந்த இன்டீரியர் ஒர்க்கெல்லாம். நிறைய கேம் அப்படியே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டே. என்னடி ஐயோ ஆன் ஆகுதுடி.
கேம் விளாண்டுட்டே விளாடலாம்க்கா, சீரியஸ்லி.
வாவ், யாருக்காவது பர்த்டே அப்படின்னா இந்த பிளேஸுக்கு வாங்க, நான் சொல்றேன் சீரியஸா.
விளாண்டுட்டே சாப்பிடலாம்.
என்ன நல்லா இருக்கும்ல ஜாலியா
ஆமா.
அழகா விளையாண்டுட்டே. இது எது அமுக்குறதுன்னு தெரியல. ம்.
இதுதானா? Super, nice nice. இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான். அவங்க பேர் வந்து காலிஸ். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்றியா அப்படி சொல்ற. இது வந்து ஒரு ஷை டைப்பு. என்னமோ அதிசயமா இன்னைக்கு என் சேனலுக்குள்ள வர்றா. வரமாட்டேன், கூப்பிடுவேன் நான் நிறைய டைம் கூப்பிடுவேன், வாடி உள்ளன்னு சொல்லி கூப்பிடுவேன், வரமாட்டேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒன் நைன்ட்டி காம்போ ஆஃபர் ம் இதை ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
எஸ்.
இதில் என்னென்ன இப்போ வரப்போகுது அப்படின்னா சிக்கன் பார்ட்டி பர்கர், அப்படி இல்லைன்னா சிக்கன் சாண்ட்விச் சாண்ட்விச் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து பர்கர் எனக்கு பிடிக்காது, ஸோ பர்கர் வேணாம், சாண்ட்விச் சாப்பிட்லான்ட்டோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து மேடம்க்கு, பெப்சி கோக்கு ரெண்டு பேர்த்துக்குமே ஒன் நைன்ட்டி நான் வச்சுக்கோங்க. பார்ப்போம் எவ்வளோ டேஸ்ட்டு முதல்ல முக்கியம்ல பிகிலு. டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். டெசர்ட் பேர் ப்ரௌனி செவன்ட்டியில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Brownie with ice cream hundred ஒத்துல நல்லா இருக்குதுங்க.
S.
வாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு டேபிள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேம்ஸ் வச்சுருப்பாங்க. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டே என்டர்டெயின்மெண்ட்டாக நல்லா அழகாக விளையாண்டுக்கிட்டே ஜாலியாக சாப்பிட்லாம். ஸோ உங்களுக்கு இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஃபேமிலியோடு போனீங்கன்னா நம்மளோட கிட்ஸ் வந்து நம்ம ஜாலியாக விளையாண்டுட்டே சாப்பிடுவாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. என் கையில் இருக்கிறது பரமபதம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் நான் பார்த்தது இல்லை. ஸோ நம்ம சாப் நம்ம சாப்பாடு வர வரைக்கும் ஜாலியாக ப்ளே பண்ணிட்டு அவ பாட்டு விளையாண்டுட்டே இருக்கலாம்.
இந்த மாதிரி வந்து நாலு போட்டா குட்டிக்கு ஒண்ணுமா?
ஏன்னா லேட்டாக ஃபுட்டு வருது அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. பட் நம்மளுக்கும் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும், இல்லை மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்ன்ட்டு கொஞ்சம் நிறையா கேம்ஸ் உள்ளே வச்சுருக்காங்க.
பன்னெண்டு
அந்த டபிள்யூ அந்த அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளை எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி ருபி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களே சொன்னாங்க, நம்ம கொஞ்சம் ரொம்ப நேரம் விளையாடுறதுனால ஒரு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும்னு சொன்னாங்க.
நீ வேணா நம்ம எடுக்கலாம்.
ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா வெளியே டேபிளுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் விளாண்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி விளாண்டுட்ருக்கோம். சரி வாங்க, ஃபுட்டு வந்துருச்சு, சாப்பிட்லாம். வீடியோவில் உங்களுக்கு இந்த சாண்ட்விச் வந்து எவ்வளோ பெருசாக தெரியுதுன்னு தெரில, ஆனால் எனக்கே பெரிய சைஸில் தான் தெரியுது. சாப்பிட முடியல, ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியல, அவ்வளோ பெரிய சாண்ட்விச்சாக இருந்துச்சு. பார்க்கவே நல்லாவும் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சுங்க. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எல்லாம் வேறு லெவல் பண்ணி விட்டுருச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோக்கு கோக்குமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பசங்களோட அப்படியே கேமெல்லாம் ஆடிட்டு ஒரு போகணுன்னா ஒரு தரமான ஸ்பாட்டு தான் இது. அது போக பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து ஷாப்புக்கு வந்தோம் அப்படின்னா நம்ம கையில் ஒரு கூப்பன் கோடு தராங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில். அந்த கூப்பன் கோடை நம்ம கொண்டு வந்தோம்னா இன்னும் ஆஃபரில் நம்ம வந்து எக்ஸ்ட்ராவே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ மறக்காமல் கடையை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே பாய், லைக் பண்ணிடுங்க.